எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இன்னைக்கு வந்து லஞ்சு செய்ய போகிறேன். என்ன லஞ்சு வந்து ஸ்பெஷலாக செய்ய போகிறேன் அப்படின்னாக்கா, நம்ம எப்பவுமே ஏதாவது ஒரு குழம்பு வச்சா வித்தியாசமாக வைக்கணும் இல்லைங்களா? நம்ம காக்கை கூட்டம்னால அது ஒரு வித்தியாசம் இருக்கணும் அதில். அதனால் இன்னைக்கு வந்து லஞ்சுக்கு என்ன செய்ய போகிறேன்னாக்கா, பச்சை பயிரும் தட்டைப்பயிரும் கலந்து ஒரு மத்தில் போட்டு கடைஞ்சு அது என்னது கடைசல், அது செய்ய போகிறேன்.
கடைசல்.
அதுவே sumathi ஸ்டைலில் வித்தியாசமாக செய்யலாம். பாருங்க, ஒரு கப்பு பச்சை பயிர் எடுத்தேன், ஒரு கப்பு தட்டைப்பயிர் எடுத்திருக்கேன். கொஞ்ச நேரம் ஊற வச்சேன் நான், அவ்வளோதான். கழுவிட்டு ஊற வச்சுட்டேன். அதை அப்படியே நம்ம குக்கரில் சேர்த்திக்கலாம். நேற்றுக்கு எல்லாரும் வந்து வீடியோ பார்த்துட்டு என்ன சொன்னாங்க, அந்த உங்கள் அத்தை செஞ்சிருந்தாங்க இல்லைங்க புளி உப்புமா, புளி புளிப்பு அரிசி உப்புமா, அது உண்மையாலுமே எல்லாருமே வித்தியாசமாக இருக்குதுன்னு சொன்னாங்க.
ம். ம்.
உண்மையாலுமே சாப்பிடும் போது ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சுங்க. கம்மியாக எதுக்கு செஞ்சீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. மற்றவங்களாம் வந்து நான்வெஜ் செஞ்சுக்கிட்டாங்க. அதனால எனக்கு மட்டும்தான் அது கம்மியாக செஞ்சு கொடுத்தாங்க. அதனால தான் அது கம்மியாக செஞ்சுருந்தேன். நீங்களுமே செஞ்சு பாருங்க, உண்மையிலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. சரியா? நம்ம செய்கிற ஒவ்வொரு வித்தியாசமான சமையலையுமே கட்டாயமாக செஞ்சு பாருங்க. ஏன்னா செஞ்சு நல்லா சாப்பிட்டு நல்லா இருக்கிறதுனால தான் உங்ககிட்ட நாங்கள் செஞ்சு காட்டுறேன். ஓகேவா? இப்போ வந்து தட்டைப்பயிரும் பச்சை பயிரையும் ஒன்றா சேர்த்தி போட்டுட்டோம் நம்ம. இதில் வந்து ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்த்திக்கலாம். இது கூட வந்து ஒரு ஆஃப் அளவுக்கு குடமிளகா சேர்த்துறேன் நான். இதையும் சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக ஒரு நாலே நாலு சின்ன வெங்காயம் சேர்த்திக்கிறேன். அதுக்கப்புறமேட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். உப்பு வந்து இப்போ போடாதீங்க, ஏன்னா இது வந்து வேகாது உப்பு போட்டோமாக்கா சீக்கிரத்தில். தட்டைப்பயிரும் பச்சை பயிரும் அதுக்காக தான். கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் விட்டு நம்ம இப்போ குக்கர் மூடி போட்டு ஒரு நாலஞ்சு விசில் விட்டுறலாம். ஓகேவாங்க? என் பையனும் ஊருக்கு போயிட்டான், பிள்ளைங்களும் இல்லைங்களா, அதனால இன்னைக்கு எங்கள் வீட்டுக்காரர் மாட்டிருக்காரு வீடியோ எடுக்கிறதுக்கு. ஓகே,
ம்.
அப்பதான் அவருக்கு கஷ்டம் தெரியும். ஆ
ஹவுஸ் ஹஸ்பண்டாக ஒர்க் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம்னு.
எவ்வளோ கஷ்டங்கிறது.
ஆமாம்.
ம் இப்போ அது குக்கரில் விசில் வரத்துக்குள்ளார நம்ம அதுக்கு ஒரு மசாலா அரைச்சிடலாம். இதுக்கு பேர் வந்து கூட்டு. மொத்தமாக நான் இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன். பச்சைப்பயிறு தட்டைப்பயிறு கூட்டு. ஓகேங்களா? ஆ எங்கள் வீட்டுக்கார்ட்ட இந்த இந்த நிலக்கடலை இப்போ வறுத்து வச்சா பாதி நிலக்கடலை தின்னுட்டாரு. ஏங்க உங்களுக்கு அரைக்கிறதுக்கு எடுத்து வச்சுன்னா திங்கிறதுக்கு எடுத்து வச்சேன்னா ஒன்றுமே பேசாமல் இருக்கிறாரு பாரு. இது நம்ம அரைக்கிற பொருளாக எடுத்து வச்சிருக்கோம் பாருங்க. தேங்காய், ஒரே ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சமாக இஞ்சி, மூணு பச்சை மிளகா. காரத்துக்கு மொத்தமாகவே இந்த பச்சை மிளகா தாங்க. நம்ம எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்குங்க. சீரகம், நம்ம கேரளா ஸ்டைலில் வந்து பச்சை மிளகா சீரகம் போட்டு அரைப்பாங்க இல்லைங்களா, அதே தான். அது கூட நம்ம இஞ்சி ப பெரிய வெங்காயம்லாம் சேர்த்துருக்குறோம். இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைச்சிக்கலாம்.
அது கூட வந்து கொஞ்சமாக வந்து நிலக்கடலை கொஞ்சம் போட்டுக்கலாம். போதும், இந்தாங்க சாப்பிடுங்க. காரம் வீட்டுக்காரன் கொடுக்குறேன். இப்போ இதை வந்து அரைச்சிட்டு வந்துடலாம்.
ம்.
அவரு வாயே பேசாம இருக்கிறாருன்னு சொல்லிட்டு அவர் வந்து பாவம் நல்லவர் நினச்சிடாதீங்க. ஃபோனு வீடியோவில் இருக்குதே, ஏதாவது பேசினாக்க நீங்கள் ஏதாவது சொல்லுவீங்க அப்படிங்கிறதுக்காக வேண்டி கம்முனுக்கிறாரு. இப்போ கட் பண்ணிட்டு பேசுவார் பாருங்க, எல்லா டைலாக் அடிப்பார் இப்போ இதுக்கப்புறம். கரெக்டாங்க?
ம்.
அரைச்சிட்டு வந்துடுறேன்.
ம். என்ன பண்ணுச்சு?
ஆ வேகலிங்க, என்ன நாலு நாலு ரெண்டு மூணு விசில் விட மாட்டேங்குது.
ஆ, நீ தான் நாலு விசில் விட சொன்ன.
நாலு விசில் விட்டு வேகலையா?
ஆ,
நான் என்ன பண்ணிட்டோம், அது லைட்டு ஆ
அது போடு. அது முதல்ல ஊற வச்சுருக்கணும்.
ஊற வச்சிருந்த வெந்திருக்கும்.
ஆ.
வேகல, இன்னும் நாலு விசில் விட்டுடலாம். ம்
ம்.
ஓகே. அடுத்தது நம்ம வந்து கேரட் பொரியல்.
மூணு விசில் அடிச்சிட்டேன், போதுமா?
கொழுப்பு
உன்னை அழைக்குது.
ஃபோனு.
ஏன் பிச்சை அடிச்சு தைலி வெட்டின மாதிரி வெட்டி வச்சுக்கிற? இல்லை, எந்நேரம் முக்காடு போட்டுக்கிட்டே திரிஞ்சியா? தலையை பார்த்தா பின்னாடி தலையில் முடியவே காணோம். ஆ
ஒரு ப்ராக்டிஸ் பண்ணுற பொண்ணை போய் கட் பண்ணுறதுக்கு விட்டுட்டாங்களா, அந்த பொண்ணு காணாம போனால் நீங்கள் பாருங்க, அதை இங்கெல்லாம் வெட்டி விட்டு போயிருச்சுங்க.
ஆ ஆ
இந்த தள்ளெல்லாம் இங்கெல்லாம் வெட்டி விட்டுருச்சுங்க. நான் அப்புறமேட்டு சத்தம் போட்டால் பிதுக்கு பிதுக்குன்னு முழிக்குது.
ஆ.
இப்போ என்ன பண்ணிட்டோம்,
சரி, திங்கக்கிழமை பழனி கூப்பிட்டு போகிறேன்.
ஆ
நல்லா அங்கே கட்டிங் பண்ணி விடுவாங்க.
ஆ
அங்கேயே பண்ணி கூப்பிட்டு வந்துடுறோம் விடு.
அங்கே மொட்டை தான் அடிப்பாங்க, கட்டிங்லாம் பண்ண மாட்டாங்க.
ஆ, பழனி பழனி கட்டிங்கு, திருப்பதி கட்டிங்லாம் அப்படி தான் இருக்கும். ஃபேஷன் அது.
எண்ணெய் ஊற்றி கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு. இது வந்து நம்ம கேரட் பொரியல். கேரட் பொரியல் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் அதில் கொஞ்சம் வித்தியாசமாக செய்யலாம்.
ம்.
ம் சின்ன சின்ன வித்தியாசம் தான், ஆனால் அதுவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ கடுகு கடலப்பருப்பு பொரிஞ்சதும் நம்ம வந்து சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்திக்கலாம். கருவேப்பிலை, அதுக்கப்புறம் வெங்காயம். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு கொஞ்சமாக பாசிப்பருப்பு வந்து வேக ஊற வச்சு வச்சுருக்கேன். அந்த பாசிப்பருப்பு இது கூட சேர்த்திக்கலாம். இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுடலாம், உப்பு. தண்ணி ட்ரை ஆயிடுச்சா? இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கேரட்டை போட்டுடலாம். வந்து கொஞ்சமாக தண்ணி தெளிச்சு விட்டு அப்படியே வந்து மூடி போட்டு வச்சிடலாம். அப்படியே வேகட்டும். ரொம்ப குழைய வேக விட்டுறாதீங்க பருப்பை. பருப்பு தெரிகிற அளவுக்கு வேகணும்.
இப்போ இதுக்கு வந்து தேங்காய் திருகல் ஒன்று போடணும். இந்த தேங்காய் திருகல்ல தான் இதுக்கான காரத்தை நான் போட போகிறேன். அது என்ன தேங்காய் திருகல் பண்ண போகிறேங்கிறத காட்டுறேன். இப்போ இருங்க, அங்கேயே இருங்க, கொண்டு வரேன் இருங்க.
ம்.
கொஞ்சமாக தேங்காய், ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா. நமக்கு எவ்வளோ காரம் உங்களுக்கு தேவைப்படுதோ அவ்வளோ பச்சை மிளகா போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் சோம்பு, எப்படிங்க எல்லாம் சீரகம் போடுவாங்க, நம்ம சோம்பு கொஞ்சம் போட்டுக்கலாம்.
ம். ம்.
இது வந்து வாசமாக சோம்பு வாசத்தோடு நம்ம வந்து இந்த தேங்காயை கொர கொரன்னு அரைச்சி போட்டோமாக்கா நல்லாயிருக்கும். இப்போ இதை நான் இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். ம் பார்த்தீங்களா இப்படி இருக்குதா? இப்போ வந்து நம்ம பாருங்க அரைச்ச தேங்காய் பாருங்க எப்படி இருக்குது, கொர கொரன்னு இருக்குது. நம்ம தேங்காய் திருகி போடுற மாதிரி தான் இருக்கணும். இப்போ இதையும் இதில் போட்டுடலாம். போட்டு எல்லாத்தையும் ஒன்றா கிளறி கொடுத்துட்டு இப்போ மூடி வச்சிடலாம் கொஞ்ச நேரம். அப்படியே இந்த ஆவியில் வேகட்டும். ஓகே, அவ்வளோதான்.
ம்.
இப்போ மூடி வச்சிடுறேன் கொஞ்ச நேரம்.
ம். வச்சுருங்க வச்சுருங்க.
அவ்வளோதான். இப்போ பாருங்க நல்லா பச்சை பயிரும் தட்டைப்பயிரும் வெந்துருச்சு. பாருங்க இந்த அளவுக்கு அப்படி கடைசல் பண்ணி விட்டுருங்க. கொஞ்சம் தெரிஞ்சாலும் பரவாயில்ல, அப்படி கா பருப்பாக தெரிஞ்சாலும் ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காய், இப்போ இங்கே நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் பாருங்க, இது கொஞ்சமாக தண்ணி விட்டு, ரொம்ப நைஸாகவும் அரைக்காதீங்க, கொஞ்சம் குறை குறைன்னு இருந்தாலும் பரவாயில்ல, இதில் ஊற்றிடலாம். இப்போ கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா கொதிக்க வச்சிடலாங்க. இங்கே வந்து நமக்கு கேரட்டும் பொரியல் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இப்போ அந்த அளவுக்கு கேரட் பொரியல் ரெடி ரெடி ஆனால் போதும். பொல பொலன்னு இருக்கணும். பாருங்க நான் சொன்ன மாதிரி பாசி பருப்பு ரொம்ப வேகக்கூடாது, ப பளபளன்னு தெரியுது பாருங்க. இப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். சரிங்களா? இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ திறக்கும் போதே சோம்பு வாசம் கம கமன்னு அடிக்குது அப்படியே. ஓகே, இப்போ இது கொஞ்ச நேரம் வேகட்டும். இது வெந்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம என்ன பண்ணலாம், தாளிப்பு ஒன்று கொடுத்துடலாம். அவ்வளோதான். இது வெந்துச்சுனாக்கா நம்ம குழம்பு ரெடி ஆயிரும். ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். நம்ம பயிர் வகைகளை தா வேக வைக்கும்போது உப்பு போடல இல்லைங்களா, அதனால இப்போ உப்பு போட்டுடலாம். போட்டேன், கல்லுப்பு போட்டேன், நல்லா வேகட்டும். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நமக்கு எந்த அளவுக்கு கெட்டி திரும்ப வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கிட்டா போதும். கொஞ்சம் எண்ணெய் விட்டுருக்கேன், கொஞ்சமாக நெய் விட்டுருக்கிறேன். ஏன்னா பருப்பு கடைசல்னாலே கொஞ்சம் நெய் விட்டோமா நல்லாயிருக்கும். கொஞ்சம் பாருங்க வெங்காயம், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, அதுக்கப்புறம் கொஞ்சம் வரமிளகாய், சின்ன வெங்காயம் கொஞ்சம், அவ்வளோதான். ஓகே, நம்ம வந்து வெறுமனே ப பச்சை பயிறு கடைஞ்சி கொடுப்போம். ஆனால் இது வந்து ரெண்டு பருப்பு போட்டு இந்த மாதிரி கடைஞ்சி கொடுத்தோமாக்கா ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். ஒரு ட்ரிப் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ போய் நான் அவருக்கு சாதம் பரிமாறிடுறேன். ரொம்ப நேரம் ஆயிடுச்சுங்க அவருக்கு இன்னைக்கு. வாங்க.
ஏங்க கழட்டிட்டீங்க கண்ணாடியா?
ம்.
எப்படிங்க இருக்குது குழம்பு?
நல்லா இருக்குது. இது தட்டைப்பயிர் கடைசல் நம்ம சாப்பிட்ருக்குறோம், பச்சைப்பயிர் கடைசலும் சாப்பிட்டுக்கிறோம்.
ம்
ரெண்டையும் ஒரு காம்பினேஷனில் செக்கையாக இருக்குது.
ம் ஆமாம், உண்மையாலுமே ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க டேஸ்ட்டு. நீங்கள் ஒரு ட்ரிப் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள்.
இது சப்பாத்திக்கு, தோசைக்கு
எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ம் ம் இதுக்கு வந்து கூட்டு, தட்டைப்பயிர் பச்சைப்பயிர் கூட்டு இதுக்கு பேர்.
எல்லாருக்குமே நல்லாயிருக்கும். ம்
சரி சாப்பிடுங்க. இதை பற்றி சொல்லவே இல்லையே, கேரட்டை பற்றி. நீங்கள்
ம்
கேரட் சாப்பிடவே இல்லைன்னா?
சாப்பிட்டேன்,
ம்
நல்லா தான் இருக்குது. வித்தியாசமாக இருக்குது. சோம்பு வாசனை.
ம் சோம்பு வாசனையோட.
ம் முதல்ல வாசனை இருக்காது, கேரட் ஒரு மாதிரியாக இருக்கும்.
ஆமாம், கேரட் வாசனை பிடிக்காது ஒரு சிலருக்கு. ஆனால் சோம்பு வாசனையோடு இருக்கிறதுக்கு நல்லா இருக்குது.
ம் ம்.
ம் சரி சாப்பிடுங்க. ஊருக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ துணிங்க இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. வந்தால் வீட்டில் யாரும் இல்லை பிள்ளைங்களாம், அதனால் ரெஸ்ட் எடுக்கலாம்னு நினச்சா அதுக்கெலாம் வாய்ப்பே இல்லை போல் இருக்குது. ஏன் இவ்வளோ துணி இருக்குது அப்படின்னாக்கா எல்லோரும் ஊருக்கு போயிட்டாங்க இல்லைங்களா பிள்ளைங்களாம். அவங்க யூஸ் பண்ண பெட்ஷீட்டுங்க, தலைவாணி உரை எல்லாமே கழட்டி போட்டேன். எல்லாத்தையும் போட்டு வச்சுருக்குறாங்க. இன்றைக்கி எல்லாம் துவைச்சி எடுத்து வைக்கணும். என்னுடைய வாஷிங் மிஷின் வந்து எல்ஜி தாங்க. இப்போது லேட்டஸ்ட்டாக வந்த மாடல் தான் எடுத்தேன். இது எவ்வளோ வாங்கினேங்கிறதே மறந்து போச்சு எனக்கு. ஏன்னா இப்போ வாங்கி தீபாவளிக்கு வாங்கினேன் இல்லைங்களா, அதனால் மறந்துருச்சு எனக்கு. இது வந்து பதினோரு கேஜி வாங்கிக்கிட்டேன். ஏன்னா பெட்ஷீட் வந்து நாலு பேர்த்து நாலு ரூம்லேருந்து எடுத்து துவைப்பேன், ஒட்டுக்கா துவைச்சிருவேன்னா அதனால் ஒட்டுக்கா போட்டு எடுத்துக்கலாம் போ அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பெருசாகவே எடுத்து வச்சுக்கிட்டேன். அதனால் சுத்தப்படுத்திக்கலாம் ஒரு ட்ரிப்பு. வாரம் ஒரு ட்ரிப்பாவது இந்த மாதிரி வாஷிங் மிஷினை அப்பப்போ க்ளீன் பண்ணி வச்சுக்கணுங்க. அப்போ தான் பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும், சுத்தமாகவும் இருக்கும். அதனால் இதெல்லாம் சுத்தப்படுத்திட்டு, அதுவும் இன்றைக்கி வந்து மிஷினில் போட்டு அதுக்கப்புறமேட்டு இன்றைக்கி சாயந்தரமாக ஒரு ட்ரிப் க்ளீன் பண்ணி வச்சிடலான்னு இருக்கேன். ஓகே, முதல்ல எல்லா பெட்ஷீட்டையும் போட்டுடலாம். நிறைய துணி போடலாம், ஏன்னா பதினோரு கேஜிங்கிறதுனால கொஞ்சம் நிறையா போட்டே போட்டுடலாம். எல்லாத்தையும் போட்டுட்டு வந்துடுறேன். இந்த மாதிரி ஏசியில் போத்திக்கிற பெட்ஷீட் எல்லாத்தையுமே வந்து நம்ம நார்மலாக துவைக்கிற மோடில் போட்டு துவைக்கக்கூடாதுங்க. இதெல்லாம் நம்ம உள்ளன் துவைக்கிறோம் இல்லையா, அந்த மோடில் போட்டு துவைச்சோமாக்கா இது ஹீட்டு கம்மியாக வச்சு பதம் இதமான சூடில் இது துவைப்பாங்க. அப்போ அந்த மாதிரி முசு முசுன்னு எந்திரிச்சு வராமல் இருக்கும். அதனால் அது நம்ம கரெக்டாக நம்ம போட்டு துவைக்கணும். அதுக்காகவே நான் வந்து யாரையுமே மிஷினில் மட்டும் போட சொல்லவே மாட்டேன், நானே மிஷினில் போட்டுக்குவேன். ஒரே ஒரு துணி வந்து கலர் போகிற துணி போட்டாங்கனாலும் அந்த துணி வந்து எல்லா துணியுமே பால் பண்ணிடும். அதுக்காகவே மெயினாக யாரையுமே போடாதீங்க, நானே மிஷினில் எவ்வளோ துணி இருந்தாலும் பரவாயில்ல நானே போட்டுக்கிறேன் அப்படின்றவேன்.
மிஷின் மட்டும் நாம் ஒருத்தருடைய கண்ட்ரோல்லையும் வச்சுக்கணும். பத்தாவதுக்கு சாரீஸ் எல்லாம் தனியாக போட்டுக்குவேன், எங்கள் வீட்டுக்காரோடைய சர்ட்டெல்லாம் தனியாக போட்டுக்குவேன், வெள்ளை வேஷ்டிலாம் தனியாக போட்டுக்குவேன். இது மாதிரி பிரித்து பிரித்து போட்டோமாக்கா அந்தந்த துணி வந்து ஒரு ஒன்றோட ஒன்று சாயமும் போகாது, கரெக்டாக அழுக்கு போகிறதும் ஈஸியாக அழுக்கு போகும். இதில் எல்லா மோடுமே கொடுத்துருக்குறாங்க. கொஞ்சம் விலை அதிகத்தில் வாங்கிட்டோமாக்கா இது வந்து சூப்பராக வந்து நல்லா சுடுதண்ணி வச்சு நம்ம என்ன டிகிரியில் செல்சியஸில் வேணுமோ அந்த அளவுக்கு நமக்கு சூடு வச்சு நமக்கு துவைச்சி கொடுத்துரும் நமக்கு. இப்போ துணிகள் எல்லாத்தையும் பிரிச்சுட்டேன் பாருங்கள். வெள்ளை துணி சர்ட்டுங்க அவரது மட்டும் தனியாக பிரிச்சுட்டேன். அதுக்கப்புறம் ட்ராயரு, பேண்ட்டு, அதுக்கப்புறம் நைட்டி, பாவாடை, இந்த மாதிரி இதெல்லாமே வந்து தனியாக வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து லைட்டாக துவைக்கிற துணிங்க, துண்டுங்க, இந்த பெட்ஷீட்டுங்க, இந்த மாதிரி இருக்கிறது இது தனியாக பிரிச்சுட்டேன். தனியாக நல்லா ரஃப்பாக துவைக்கிற பெட்ஷீட்டுங்கெல்லாம் ஒன்றா போட்டாச்சு. சாரீஸ் எல்லாம் அது தனியாக ஒரு பே பேக்கில் போட்டு வச்சுருவேன். இதுவும் இந்த சர்ட்டுங்களும் ஒரு பத்து நாளைக்கு ஒரு ட்ரிப் தான் துவைப்பேன். நிறையா ஒரு ஒரு மிஷினுக்கு துணி சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் சர்ட்டுங்களையும் சாரியும் ஒட்டுக்கா போடுவேன். ஏன்னா எதையுமே ஒன்றோடு ஒன்று கலக்க மாட்டேன். அதே மாதிரி சாரீஸ் வந்து துவைக்கும் போது அதுக்கு வந்து சுடுதண்ணியில் துவைக்க மாட்டேன், அது வந்து கூல் வாட்டர் பண்ணிக்குவேன். அந்த மோடு வந்து மாற்றிடுவேன். இப்போ நம்ம வந்து இந்த இதை போட்டுறேன், அவ்வளோதாங்க. இப்போ சும்மா நார்மலாக துவைக்கிறதா இருந்தால் இந்த மாதிரி போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து கொஞ்சம் நேரம் ஊற வச்சு துவைக்கணும் அப்படின்னா இப்போ அறுபது டிகிரி செல்சியஸில் வந்து துவைக்குங்க. சுடு தண்ணி வந்து அறுபது டிகிரி செல்சியஸில் இருக்கும். இப்படி நம்ம துவைச்சி வச்சிடலாம். இல்லை நமக்கு சு ஊற வச்சு துவைக்கணும் அப்படின்னு நினச்சோமா இந்த பட்டனை அழுத்திட்டோமா நல்லா கொஞ்ச நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறம் நமக்கு துணி துணி துவைச்சி கொடுக்கும். இப்போ நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுறது தானே, அதனால் வேண்டாம். பெட்ஷீட்டுங்க ஊற வச்சுலாம் துவைக்க வேண்டியதே இல்லை, அடிக்கடி துவைச்சிட்டு இருக்கிற பெட்ஷீட்டு தானே. அதனால் அறுபது டிகிரி செல்சியஸில் துவைச்சாச்சுனாவே போதும். இப்போ நம்ம இங்கே வந்து சோப்பு தூள் போட்டுட்டோமா வேலை முடிஞ்சுது. ஒரு பாக்ஸில் இந்த மாதிரி கொட்டி வச்சுக்கிட்டிங்கனாக்கா பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். எல்லாமே ஒரு அழகாக இருந்தால் தானேங்க வீட் வீடே ஒரு அழகாக இருக்கும். அதுக்காக ஒரு கவரில் கொட்டி வச்சுட்டு ஒரு டப்பா ஒரு இதாக இல்லாமல் ஒரு நீட்டாக ஒரு பாக்ஸில் கொட்டி வச்சுக்கோங்க. சோப்பு தூளுமே ரொம்ப அதிகமாக தேவையில்லை. இதுக்கு சைட் டோருக்கு போடுற மாதிரியே சோப்பு தூள் விற்கிறாங்க, லிக்விட் விற்கிறாங்க. நம்ம லிக்விட் கூட போட்டுக்கலாம். ஊற வைக்கிறதா இருந்தால் இங்கே கொஞ்சம் பவுட்ரு போட்டோமாக்கா அது கொஞ்சம் நேரம் ஊற வச்சிரும். தேவையில்லை அப்படின்னா இதுக்கு மட்டும் போட்டோமா போதும், அவ்வளோவே தாங்க. இப்போ நம்ம இதெல்லாம் நம்ம நீளம்லாம் போடுறோம் இல்லையா, நம்ம வாசத்துக்கு போடுறது இதெல்லாமே இதில் போட்டு நம்ம ஊற்றிக்கலாம். முடிஞ்சது எல்லாமே. இப்போ இந்த பட்டனை அழுத்தினா முடிஞ்சது வேலை. இது இப்போ ஐம்பத்தி ஏழு நிமிஷம் கழித்து அதுவே நமக்கு சவுண்டு கொடுக்கும், நம்ம வந்து எடுத்துக்கலாம். எனக்கு இந்த மிஷின் ரொம்ப ரொம்ப யூஸாக இருக்குதுங்க. இப்போ நம்ம சப்போட்டா பழம் பறிக்கிறதுக்கு வந்தாச்சு. நம்ம மீன் தொட்டியில் இருக்கிற தண்ணி தாங்க இப்போ போயிட்டுருக்கு. எவ்வளோதான் தண்ணி கட்டினாலும் ஒரு நாள் கட்டினா அடுத்த நாளே அப்படி காஞ்சி போயிடுது.
பாருங்க எப்படி ட்ரை ஆயிருச்சுன்னு சொல்லிட்டு நல்லா இந்த அளவுக்கு ட்ரை ஆயிருது. இப்ப தண்ணி வந்து விடுறது நாங்க கால் உள்ள விட்டா உள்ள முழுகிற அளவுக்கு தண்ணி விடுவோம். அப்படி விட்டாலும் ரெண்டு மூணு நாள்ல அப்படியே க இந்த அளவுக்கு ட்ரை ஆயிருது. சரி வாங்க போய் நம்ம சப்போட்டா பழம் பிச்சுட்டு வரலாம். சப்போட்டா பறிக்க வந்தாச்சு. இப்போ வந்து ஃபேஷன் ஃப்ரூட் ஒன்று வச்சிருந்தோம் இல்லைங்களா, அந்த செடி வந்து அப்படியே கொடி எல்லாத்துலயும் ஏகத்துக்கு படர்ந்து அப்படியே கீழே சாஞ்சிருச்சு, மரத்தையே சாய்ச்சிருச்சு அப்படியே. அந்த காய்ங்களும் கொஞ்சம் இருக்குது, பறிச்சிடலான்னு பறிச்சிட்டு இருக்கோம். பாருங்க ஃபுல்லா மரத்தையே சாய்ச்சி கீழே படுக்க வச்சிருச்சு. ஆனா இப்ப நிறைய பூ வச்சிருக்கு, நிறைய காய் வச்சிருக்கு. ஏன்னா காய் நிறைய வச்சிருக்கலன்னா ஃபேஷன் ஃப்ரூட்டு சூசுக்காய், எங்க ஊர் பக்கம் நாங்க சொல்றது சூசுக்காய்.
ம். கா காயெல்லாம் நிறைய வச்சுருக்கு.
சூசுக்காய் நிறைய காய் வச்சிருக்குது. இப்ப வந்து பத்தாவதுக்கு சப்போட்டா மரத்தையும் போட்டு அழுத்துது. இது பறிக்கிறதுக்கு இந்த வெயில்ல உள்ள பூந்து பறிக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆகி போயிருது போங்க. ஆனா இங்க ஒரு காய் தொங்குது பாருங்க, அங்க ஒரு காய். இந்தா. ஆ சப்போட்டா பறிக்கிறத விட இப்ப சூசுக்காய் தான் அதிகமா பறிக்க மாட்டேங்குது.
சூச்சிக்காய் இருக்கிறத பொறுக்கிட்டு வரலாமா?
ஆ பறிச்சிருண்ணா.
இந்தான அடங்குது.
ஆ சரி, எல்லாத்தையும் பறிச்சுட்டு காட்டுறோம். நல்லா ஒரு மழை வந்து பேஞ்சிச்சுனாக்கா எல்லாத்தையும் ஓட்டி விட்டுறலாங்க. ஆனா மழையே பெய்ய மாட்டேங்குது. அன்னைக்கு நல்லா காத்தடிச்சிச்சு, ஆனா வந்து மழை வரல. தூறல் போட்டுச்சு, அப்படியே மழை நின்று போச்சு. அதனால ஓட்ட முடியல. தண்ணி இதுக்கு வறண்ட காட்டுக்கெல்லாம் தண்ணி கட்டி நம்ம ஓட்ட முடியாது. அந்தந்த இடத்துக்கு மட்டும்தான் தண்ணி கட்ட முடியுது. அதான் எங்களுக்கு இப்போ ஒரு பெரிய டிராபேக்காக இருக்குது. ஒரு தூத்தல் போடலைன்னா அவ்வளோதான், எங்கள் மரம் செடி எல்லாமே காஞ்சிரும் போல இருக்குது. என்னைக்கு வர்ண பகவான் எங்களுக்கெல்லாம் கண்ணை திறப்பானோ தெரியல. இன்னைக்கு உங்ககிட்ட ஒரு செடியை ஒன்று காட்டுறேன். அதில் காய் காய்ச்சிருக்கு நிறையா. அது என்ன செடி நீங்களே பாருங்க. இப்போ நான் உங்ககிட்ட காட்டுறது வந்து முள் சீத்தாங்க. இதை பார்க்குறீங்க, இதுக்கு ஏதாவது ரெமடி இருந்தால் எனக்கு சொல்லுங்க. எனக்கு நிறையா பூ வைக்குதுங்க, நிறைய காய் வைக்குது. காய்க்கிற காய் எல்லாமே இந்த மாதிரி கருப்பாகிருது. கருப்பாகி அப்படியே விழுந்துருது பாருங்களேன். இந்தா இந்த மாதிரி கருப்பாகிருது பாருங்க, அப்படியே வந்துருது. இப்படி ஆகக்கூடாது. அப்படியே காய் நல்லா பெரிய காயா வரும். நிறைய காய் இது மாதிரி செடி ஃபுல்லாக காய் வச்சுச்சு. ஆனால் காய் எல்லாமே வந்து இந்த மாதிரி கருப்பு கருப்பாகவே ஆகி எல்லாம் விழுந்துருச்சு. இதுக்கு தண்ணி நல்லா கட்டுறோம், எருவு போட்டிருக்கோம், எல்லாமே பண்ணுறோம். ஏன் இந்த மிஸ்டேக் ஆகுதுன்னு தான் தெரியல. பாருங்க, அங்கே ஒரு காயும் அது மாதிரி தான் கருப்பாக இருக்குது. இன்னும் காயே எடுக்கவே இல்லை, இதில் பறிக்கவே இல்லை. பூ பூத்து வைக்கிற காயெல்லாம் பாருங்க இந்த மாதிரி ஆகுது. பூவெல்லாம் இந்த மாதிரி இப்படி கருப்பாகி அப்படியே கொட்டி போயிடுது. வெயிலுக்கா என்னன்னே தெரியலிங்க. சரி ஓகே.
வந்ததுக்கு ஒரு நாலு காய் நாலு மாம்பழத்தையாவது பறிக்கலாம் அப்படின்ட்டு. இங்க பாருங்க, நம்ம வவ்வால் வந்து எப்படி சாப்பிட்டு போட்டுருது பாருங்க. இப்படி எல்லா காயுமே சாப்பிட்டுருச்சுங்க. நாங்களும் பார்க்கவே இல்லை காய் காய்ச்சிருக்கிறத. இலை மரபுல இருக்கும் க இந்த மாங்காய் காய்ச்சிருக்கிறதே தெரியல எங்களுக்கு. சரி இப்போதான் வந்து பார்த்தோம் காய் இருக்கு. சரி பறிச்சுட்டாவது போகலாம் ஊருக்கு அப்படின்ட்டு இப்போதான் பறிக்கிறோம். சரி ஒரு ஒரு பத்து இருபது காய் வந்துச்சுனாலும் நம்ம தோட்டத்து காயின்னு சொல்லி கொண்டு போய் கொடுக்கறதுக்கு சந்தோஷமா இருக்கும் இல்லைங்களா? அதுக்காக தான் அண்ணன் போய் சல்லை எடுத்துட்டு வந்துடுறேன் பறிச்சிடலாம் அப்படின்னு போயிருக்கிறாரு. சரி பறிக்கலாம். அவ்வளோதாங்க. சப்போட்டா காயும் பறிச்சாச்சு, கொஞ்சம் ஜூஸ் காயும் பறிச்சிட்டோம், மாங்காயும் பறிச்சாச்சு. இனிமேல் இது எடுத்துட்டு போகிற வேலை தான். உண்மையாலுமே சப்போட்டா பாருங்க, நம்ம வீட்டு சப்போட்டாங்கிறதுனால எவ்வளோ பெரிய காயாக இருக்குதுன்னு, இல்லை எவ்வளோ பெரிய சைஸாக இருக்குது, சூப்பராக இருக்குது. பரவாயில்ல. மீதி காயெல்லாம் நாளைக்கு பறிச்சுக்கலாம். கா மாங்காயெல்லாம் சல்லையே இல்லைங்க, அதனால போய் மீதி காயை நாளைக்கு பறிச்சுக்கலாம் அப்படின்ட்டு எல்லாத்தையும் போட்டு எடுத்துட்டு வாங்கண்ணா. இந்த ஏசியை எத்தனை பேர் வீடுகளில் இது மாதிரி அவங்க அவங்களே சுத்தம் பண்ணிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி தெரியல. எங்கள் வீட்டுக்காரு பாருங்க, அந்த ஜல்லடையாட்டம் இருக்குல்ல, அது ஃபுல்லாக வந்து டஸ்ட்டு அடைஞ்சிருச்சு. அதனால் காற்றே வரல. உடனே அதை கழட்டி மெக்கானிக் மாதிரி எல்லாத்தையும் சரி பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஆனால் உண் ஆ
கை கைவசம் தொழில் வச்சுக்கிறோம்.
ஆ ஆனாலும் உண்மையாலுமே நாமளே சொல்லுவோம், ஒரு எலக்ட்ரிக் ஒரு சின்ன ஒயர் கனெக்ஷன் கொடுக்க தெரியலன்னா ஒரு இந்த ஒயர் அவங்க கனெக்ஷன் பண்ண தெரியாதா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதே மாதிரி தான் இங்கேயும் நேற்றுலேருந்து ஏசி காற்றே வரல, இதை கூட உங்களுக்கு பண்ண தெரியாதா அப்படின்னு சொல்லி சொன்னோம். கரெக்டாக பண்ணிவிட்டாரு. இன்னைக்கு ஏறி எல்லாம் கழுவி தொடச்சி ப்ரஷ்ஷில் எல்லாம் எடுத்து மாட்டிட்டாரு. இப்போ நமக்கு காசும் மிச்சம், டைமும் மிச்சம். ஏங்க
அப்படிதான் சொன்னாங்க.
தூக்க முடியுதாங்க உங்களால?
போடுறாங்களா?
ஓகே, இன்னைக்கு தான் நிம்மதியாக படுத்து தூங்க போகிறோம்.